இந்த H1B விசாவை பற்றிய அமெரிக்காவிலிருந்து தயவு செய்து இந்தியர்கள் அனைவரும் திரும்பி வந்துவிட்டால் உங்களுக்கு நல்லது அப்படின்னு ஒரு வீடியோவில் பதிவிட்டிருந்தேன். அதுக்கு பலவிதமான கமெண்ட்டுகள் வந்திருந்தன. அதில் என்னை பொறுத்த வரைக்கும் 95% நல்ல கருத்துக்கள், நல்ல கமெண்ட்டுகள் தான் வந்திருந்தது. ஆனால் பல பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு சில பேர் அப்படின்னு வச்சுக்கலாமே, அந்த சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஏதோ இந்தியா வந்து அவர்களுக்கு எதிராகவும், நான் ஒன்று, பாரத பிரதமர் அந்த மாதிரி அமெரிக்காவில் வாழ் இந்தியர்களுக்கு எதிராக இருப்பதாக போகவும், நானுமே அவர்களுக்கு எதிரான செய்திகளை பரப்புரை செய்வதாகவும் ஒரு சில பதிவுகள் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நியாயம் தர்மம் அப்படின்னு பார்த்தோம்னா, சில தரவுகளை பல காலமாக சேமித்து வச்சிருந்தேன். அதை வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி இப்போ சில செய்திகள்லாம் வந்திருக்கு. இது நான் சொல்லக்கூடியது என்னன்னா, தகவல் தொழில்நுட்பம், information technology or computer science, இதனுடைய ஒரு கோல்டன் பீரியட் எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா 1990கள், 80ல ஆரம்பிச்சது, 90களில் ரொம்ப பிரபலம் அடைஞ்சது. இந்த 90களில் பல விதமான மோசடிகளும் கையெடுக்கப்பட்டன. இந்திய கம்பெனிகள் மற்றும் அதில் வேலை செய்யக்கூடிய நபர்களாலும் பலவிதமான மோசடிகள் செய்யப்பட்டன, தகுடுதத்தங்கள் நடத்தப்பட்டன. அதனால இந்தியாவுக்கு பல விதத்துல தலைக்குனிவு தான் ஏற்பட்டுச்சு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். இந்த தகவல்கள் நான் இப்ப சொல்ல போறது எல்லாமே பல பேருக்கு இது பிடிக்காது. ஏன்னா இது அவங்க மேல வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக்கத்தான் பார்ப்பாங்க. இது குற்றச்சாட்டு இல்லை, இது எல்லாமே நடந்த உண்மைகள். இது வரைக்கும் வெளியில வராம இருந்தது. இன்னைக்கு இந்த H1B visa பிரச்சனை வந்திருக்கிறதுனால பல பேர் பலவிதமான குற்றச்சாட்டை மோடி அரசாங்கத்தின் மீதும் இந்திய அரசின் மீதும் வெளியுறவு துறை அமைச்சர் மீதும் மோடி அவர்கள் மீதும் வைப்பது, அதை தவிர என்னை போன்ற உண்மையை எடுத்து சொல்றவங்க மேல அவதூறுகளை அள்ளி வீசுவது அப்படிங்கிறதுனால இதை நான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இது எல்லாமே உண்மைகள். இது அவங்களுக்கு பிடிக்காம தான் போகும், வேற வழி கிடையாது. இதுதான் உண்மை. இது நடந்ததற்கான பலவிதமான ஆதாரங்களும் இருக்கு. ஸோ எங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி 1990களில் ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து பல கம்பெனிகள் இந்தியாவில் வந்து முன்னணி கம்பெனிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் இருக்குது, இன்ஃபோசிஸ் இருக்குது, விப்ரோ இருக்குது, HCL இருக்குது, இந்த மாதிரி பல கம்பெனிகள் இருந்தன. இந்த கம்பெனிகள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, ஆரம்பத்தில் அந்த தகவல் தொழில்நுட்பம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபீல்டில் பலவிதமான புது கண்டுபிடிப்புகள், புத்தாக்கங்கள் எல்லாமே செய்யணும், இனோவேஷன் அண்ட் ஃபைண்டிங்ஸ், அதை நோக்கித்தான் பயணத்தை ஆரம்பித்தாங்க. ஆனால் நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா, அமெரிக்காவினுடைய தேவைகள் வேற மாதிரி இருந்தது. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு சீப் லேபர், குறைந்த சம்பளத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு கூலிப்படை தேவைப்பட்டது அவங்களுக்கு. எப்படி ஆங்கிலேயர்களுக்கு வந்து இந்தியாவில் நுழைந்து போர் பல பேரோட பல குழுக்களோட போர் தொடுக்கும் போது இந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு கூலிப்படைகள் தேவைப்பட்டதோ அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு தன்னுடைய பொருளாதாரத்தை தக்க வைப்பதற்கு நம்பர் 1. இரண்டாவது, அமெரிக்க கம்பெனிகள் கொள்ளை லாபம் சம்பாதிப்பதற்காகவும் ஒரு ஐடி கூலிப்படை தேவைப்பட்டது. அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த கூலிப்படை தேவைப்பட்டது. அந்த கூலிப்படை என்ன அப்படின்னா மிக குறைந்த கூலி அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு $25 ஒரு மணி நேரத்துக்கு, இல்ல ஒரு $28, 20ல இருந்து $30 வச்சுக்கோங்களேன் ஒரு மணி நேரத்துக்கு கொடுப்பாங்க. அதை வந்து கம்பெனிகள் கான்ட்ராக்ட் மூலமாக எடுத்தன. இந்த மாதிரி எடுக்கும்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா ஏகப்பட்ட பணியாளர்களை வேலைக்கு அமர்த்தினாங்க. இந்த வேலைக்கு அமர்த்தும் போது பலவித தகுடுதத்தங்களை இந்த கம்பெனிகள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, இந்த கம்பெனிகள், இந்திய கம்பெனி, முன்னணி கம்பெனிகள் எல்லாருக்குமே என்ன ஆயிடுச்சுன்னா ஈஸியா பணம் வருது, எதுக்கு வந்து ரிசர்ச் பண்ணணும், ஆராய்ச்சி செய்யணும், புதுசாக கண்டுபிடிக்கணும், இனோவேஷன் கொண்டு வரணும், தவிர நாவல்ட்டி கொண்டு வரணும், அதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தோணவே இல்லை. அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்கால பல புதிய கண்டுபிடிப்புகள் வருவதற்கான பேக் ஆஃபீஸ் வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கடைநிலை வேலைகளை எல்லாமே இந்த மாதிரி கூலியை வாங்கிக்கிட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுதான் உண்மையான நிலவரம். அமெரிக்க கம்பெனிகள் எல்லாமே புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கொண்டு வந்தாங்க, உலகத்தையே ஆட்டி படைச்சாங்க இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில. அதுக்கு துணை போனது இந்தியாவினுடைய. சரி, எல்லாருமே அப்படிதான் அப்படின்னா நான் சொல்றது வந்து இந்த கூலிப்படை மாதிரி இருந்தது, கூலி ஆட்கள் மாதிரி வேலை சேர்ந்தது கிட்டத்தட்ட 75-80% அப்படிதான் இருந்தாங்க. டாப் 10 to 20%, 15 to 20% மட்டும்தான் நிஜமாவே கம்ப்யூட்டர் சயின்ஸ்லையும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலையும் பல முன்னெடுப்புகளை செஞ்சு எல்லா விதமான கண்டுபிடிப்புகளுக்கும் ஆதார அடிப்படையாக உதவியும் செஞ்சாங்க. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா அமெரிக்கா வளர்ந்தது. இந்த இடத்துல குறிப்பா என்ன சொல்லணும்னா இந்தியர்களுக்கும் சீனர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை பல காலமா பல பேர் சொல்லிட்டு வராங்க. அது என்ன அப்படின்னா, சைனீஸ் வந்து அமெரிக்காவில் போய் படிச்சுட்டு வேலை செஞ்சு ஆராய்ச்சி கூடங்களை வேலை செஞ்சு பண்ணதுக்கு அப்புறமா சைனாவை முன்னேற்றத்துக்காக திரும்பி சைனா நாட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா அங்க போய் பல விதமான ஆராய்ச்சிகள், படிப்புகள் எல்லாமே செஞ்சு அமெரிக்கா முன்னேறத்துக்கு தான் இந்தியர்கள் உழைச்சார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. சரி, இப்ப இந்த வெறும் கூலி இதுக்கு மட்டும் அந்த டாப் 15-20% இருக்கு இல்லையா, அதை தனியா ஒதுக்கிட்டு மற்றபடி எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி மோசடிகள்லாம் நடந்திருக்கு, தகுடுதத்தங்கள்லாம் நடந்திருக்கு, பித்தலாட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஒன்று ரெண்டு ஒரு 4-5 பாயிண்டா நம்ம பார்க்கலாம். முதல்ல என்ன அப்படின்னா 90 காலகட்டங்கள்ல வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் வசதி கிடையாது. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்டர்வியூ எடுப்பாங்க. ரெக்ரூட்மெண்ட்டுக்காக வேலையில் அமர்த்துவதற்கான இன்டர்வியூ நடத்தப்படும். அந்த இன்டர்வியூல என்ன பண்ணுவாங்கன்னா இன்டர்வியூல பேசுறது ஒரு ஆளு, ஆனா வேலைக்கு அமர்த்தப்படுபவர் வேற ஆளா இருக்கும். இந்த மாதிரி நடந்ததற்கான ஆதாரங்கள் இருக்கு. ஆக மொத்தம் இது முதல் மோசடி. அப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த இந்திய கம்பெனிகளே இதை பண்ணாங்க. இன்டர்வியூ அந்த ஃபாரின்ல இருந்து அவங்க இன்டர்வியூ பண்ணும்போது இங்க இன்டர்வியூல ஒருத்தர் இருப்பாரு, அந்த ஆள் ஆனா வேலைக்கு அமர்த்தப்பட மாட்டார், வேற ஒருத்தர் வருவாங்க. அப்ப என்ன ஆகும், தகுதி உள்ள ஆள் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுவாரு, தகுதி குறைவான ஆள் வந்து வேலைக்கு அமர்த்தப்படுவார். எதனால?
இதுல என்ன ஆகும்னா, அந்த தகுதியான ஆளுக்கு ஒரு உதாரணத்துக்கு $30 ஒரு மணி நேரத்துக்கான கான்ட்ராக்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்திய கம்பெனி அமெரிக்க கம்பெனியோட. தகுதி குறைவான ஆளுக்கு என்ன பண்ணுவாங்க, இவங்களை ரெக்ரூட் பண்ணி அங்கே அனுப்பும்போது அவருக்கு ஒரு $10 தான் கொடுப்பாங்க. ஆக கம்பெனிக்கு $20 வரைக்கும் லாபமாக வரும் இந்திய கம்பெனிக்கு. இது அமெரிக்க கம்பெனியை ஏமாற்றிய ஒரு நிகழ்வு கண்டிப்பாக இருந்தது. இது மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்தது. இதுல வந்து பொய்யுரையே கிடையாது. அடுத்ததாக என்ன பண்ணாங்கன்னா, இதனால அமெரிக்க கம்பெனிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த உண்மை நிலை புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா தான் இந்த வீடியோ கான்ஃபரன்சிங்லாம் வந்து வீடியோ மூலமாக இன்டர்வியூ பண்றது, பல லெவல்களில் இன்டர்வியூ பண்றது எல்லாமே ஆரம்பிச்சு. அதுக்குள்ள இந்த இந்திய கம்பெனிகளுடைய நிலைமை வந்து ஒரு மாதிரி தான் இருந்தது. ஏமாற்றப்பட்டவங்க அமெரிக்க கம்பெனிகள் உணர்ந்தார்கள். ஆனால் அப்போ அவங்களுக்கு வந்து மேன் பவர் ரொம்ப அதிகமாக தேவைப்பட்டது. அவங்களால எதுவும் செய்ய முடியல. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, 1998 99 ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த பிரச்சனைக்கு பேரு Y2K அப்படிங்கிற பிரச்சனை. அது என்ன சார் Y2Kனா, இயர் 2000 அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம், எக்ஸ்பான்ஷன். இந்த இயர் 2000ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, கம்ப்யூட்டர்ல இது வரைக்கும் அதுக்கு முன்னாடி செய்யப்பட்ட ப்ரோக்ராம் எல்லாமே டேட்டுக்கு 2 இலக்கம், 15னா 15, மந்த்துக்கு 2 இலக்கம், 09 9வது மாதத்துக்கு, அப்படி இல்லையா 12 அப்படின்னா 12, அது வருஷத்துக்கும் அதே மாதிரி 2 இலக்கங்கள் தான் வச்சிருந்தாங்க. அப்ப என்ன ஆகும், 2000 வந்த உடனே அது 00ன்னு போயிடும். 1999 வரும்போது 99 இருக்கும். ஆனா 2000 வரும்போது அது 00 போயிடும். அந்த 00 1000வது ஆண்டினுடைய 00வா, 1100வது ஆண்டினுடைய 00வா, 1800னுடைய 00வா அப்படிங்கிற குழப்பம் ஏற்பட்டது. இது வந்து இந்த குழப்பத்தினால உடனடியாக வேலைக்கு அமர்த்தப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அந்த Y2K வந்த உடனே அதுல இன்னும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் வழி பார்த்தாங்களே தவிர இந்திய கம்பெனிகள், திருப்பியும் சொல்றேன், பல விதமான ஆராய்ச்சிகளை செய்து ப்ராடக்ட் இம்ப்ரூவ்மெண்ட், இன்னோவேஷன் அப்படிங்கிறத அவங்க இறங்கவே இல்லை. அதனால என்ன ஆயிடுச்சு, அவசர அவசரமா அள்ளி தெளிச்ச மாதிரி பல பேரை ரெக்ரூட்மெண்ட் பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்பினாங்க. அந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் விரைவாகவே இந்த H1B விசாலாம் நிறைய கிடைச்சது. லாட்ரி சிஸ்டம் தான் இருந்தாலும் பலாயிரக்கணக்கான மக்களுக்கு ரொம்ப சடுதியில இந்தியர்களுக்கு குறிப்பா வேலை வாய்ப்பு ஈஸியா கிடைச்சது. அவங்க போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, கிரீன் கார்டும் ஈஸியா கிடைச்சது. ஒரு மாதிரி செட்டில் ஆயிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு 2000லிருந்து நீங்க பாத்தீங்க, 1995களிலிருந்து 2025 இன்றைய காலகட்டம் வரைக்கும் பாத்தீங்கன்னா 30 ஆண்டுகள்ல பல பேர் அங்க போய் நல்ல விதமா செட்டில் ஆகி செழிப்பான ஒரு வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டார்கள். இது ஆனால் இதுல நான் சொன்ன மாதிரி ஒரு 80%, 70-லிருந்து 80% மக்கள் இந்த மாதிரி பல மோசடிகளை செஞ்சுதான் அங்க போனாங்கிறது நிதர்சனமான உண்மை. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட்டை நம்ம எதுக்கு வரோம் அப்படின்னாக்கா, இரண்டு மாநிலங்கள்ல இருந்து தான் மிக அதிக அளவிலான இந்த ஐடி தொழிலாளர்கள் ஆர் வேலை செய்பவர்கள் அமெரிக்காவுக்கு போனாங்க. அந்த இரண்டு மாநிலங்களோட பேரை நம்ம தவிர்த்துடலாம், அனாவசியமான பிரச்சனை வரும். அந்த மாதிரி போனவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, இளைஞர்கள் போகும்போது, இளைஞிகள் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு குழு அமைச்சுப்பாங்க. ஒரு 5-6 பேரோ 7 பேரோ சேர்ந்து ஒரே ஒரு சின்ன ரூம் எடுத்துப்பாங்க வாடகைக்கு. ஏன்னா டாலரை வந்து சேமிக்கணும் அவங்களுக்கு, அதுதான் முக்கியம். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன ரூம் எடுத்துப்பாங்க. அதுலேயே அந்த 5-6 பேரோ 7 பேரோ 8 பேரோ எல்லாரும் ஒன்றா வாழ்வாங்க. அப்புறம் கேன்டீன்ல நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அவங்க ஊர் சாப்பாடே கிடைக்கும், அதனால பிரச்சனை கிடையாது. அதனால சாப்பாடை பற்றி பிரச்சனை இல்லை, தங்கறதுக்கு இடம் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஆஃபீஸில் எவ்வளவுக்கு எவ்வளோ வேலை செய்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டாலர். அதனால ஆஃபீஸ்லேருந்து வீடே வரது கிடையாது. அதாவது அந்த சோகால்டு ரூம் அப்படிங்கிற வீட்டுக்கு வரதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருந்ததுங்களா. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திடீர்னு என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய தாய் தந்தையர் அமெரிக்கா, நான் அமெரிக்கா பார்க்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடுவாங்க. அந்த மாதிரி கிளம்பும்போது அவங்களுக்கு ஒரு மாசத்துக்கோ 2 மாசம், அந்த காலகட்டத்தில் ஒரு மாசம் 2 மாசங்கிறதுலாம் பெரிய விஷயம். ஏன்னா செலவு பிடிக்கும், அதனால அங்கே போய் இருக்கிறதுங்கிறது செலவு பிடிக்கும். இவங்களுக்கோ டாலரை சேமிச்சே ஆகணும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஒரு மாசத்துக்கோ 1.5 மாசத்துக்கோ அவங்கள வரவழைப்பாங்க. தாய் தந்தையர் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க தங்களுடைய படாடோபத்தை காமிச்சுக்கிறதுக்காக தனியா ஒரு 1 BHK மாதிரி ஒரு வீட்டை டெம்பரரியா அந்த ஒரு மாசத்துக்கோ இல்ல 2 மாசத்துக்கோ வாடகைக்கு எடுப்பாங்க. அந்த மாதிரி வாடகைக்கு எடுக்கும்போது அதுல எல்லா விதமான அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கும், குக்கிங் ரேஞ்ச் இருக்கும், அப்புறம் வாஷிங் மிஷின் இருக்கும், காட் இருக்கும், ஏசி, எல்லா விதமான அரேஞ்ச்மெண்ட், ஆல் மாடர்ன் கேட்கெட்ஸ்னு சொல்லக்கூடியது அங்க தயார் நிலையில இருக்கும். சரி, இதை எப்படி சார் வாங்குவாங்க அப்படின்னா, இவங்க நேராக வால்மார்ட்டுக்கு போவாங்க, அங்க எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணுவாங்க, அங்கிருந்து கொண்டு வந்து டெலிவரி ஆயிடும். எல்லாத்தையும் ஃபிட்டிங் கிட்டிங்லாம் பண்ணிட்டு கரெக்டா ஒரு மாசமோ 1.5 மாசமோ அவங்க பேரண்ட்ஸ் அங்க இருக்கிற வரைக்கும் இந்த எக்யூப்மெண்ட்ஸ், எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், மற்ற எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், கேஸ் ஸ்டவ்ல இருந்து எல்லாத்தையும் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க போன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, வால்மார்ட் போன்ற கம்பெனிகள்ல, குறிப்பா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல, ஈவன் இப்போ இந்தியாவில கூட அது மாதிரி வந்திருக்கு, 90 டேஸ் ரிட்டர்ன் பாலிசி அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுபடி என்ன பண்ணுவாங்க, நாங்கள் 1.5 மாசம் யூஸ் பண்ணோம், எங்களுக்கு இதனால வந்து எந்த திருப்தியே இல்லை, இது வந்து சரியா வேலை செய்யலை, எங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் வால்மார்ட்ல திருப்பி கொடுத்துருவாங்க. அதுல வந்து நோ டேமேஜ், ஏதோ ஒரு மேக்ஸிமம் போனீங்கன்னா ஒரு 5% கட் பண்ணுவாங்களா இருக்கும், அதுக்கு மேலே அதுவுமே இருக்காதா இருக்கும் அது. அதனால என்ன பண்ணுவாங்க, இந்த 90 days usage replacement policy return policy படி கொண்டு போய் திருப்பி கொடுத்துருவாங்க. திருப்பி கொடுத்துட்டு பழையபடி அவங்க அம்மா அப்பா ஊருக்கு போன உடனே அந்த ரூமுக்கு திரும்பி வந்துருவாங்க. அந்த 1.5 மாசத்துக்கு தானே வாடகை கொடுக்கணும், அதை கொடுத்துட்டு திருப்பி வந்துருவாங்க பழையபடி. இது வந்து தொடர்ச்சியா இந்த இரண்டு மாநிலங்களில் குறிப்பாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேலைக்கு சென்றவருக்கு மூலமாக நடத்தப்பட்டது. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. இதை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்போது வால்மார்ட் கம்பெனிக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்தது. என்னடா இது, இந்த மாதிரி வர்றவங்க எல்லாருமே 1.5 மாசம் 2 மாசத்துக்குள்ள ரிட்டர்ன் பாலிசியை யூஸ் பண்ணி 90 டேஸ் ரிட்டர்ன் பாலிசியை யூஸ் பண்ணி திருப்பி கொடுத்துட்டு போயிடுறாங்க, இதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அவங்க அதை பத்தி கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படி பார்க்க ஆரம்பிச்ச போது 2 மாநிலங்கள்ல இருந்து வர்றவங்க மட்டும் இந்த மாதிரி அதிக அளவுல செயல்படுறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாயிண்டா கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, சில சர்நேம் அப்படிங்கிறத வச்சு, நான் அந்த சர்நேம் அப்படிங்கிறத வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, இப்ப நான்லாம் வந்து அமெரிக்கா போகணும் அப்படின்னாக்க அங்க முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய அப்பா பேரு இருக்கும், அது ஒரு இனிஷியல், அப்புறம் என்னுடைய பேரு ரங்கராஜன். ஆனா அது போறாது, அந்த 2 நேம் போறாது. அதுக்கு பின்னாடி சர்நேம், அதாவது குடும்ப பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குடும்ப பெயர்ல வந்து என்னன்னு கேட்பாங்க. இப்ப பல பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த குடும்ப பெயர் தொந்தரவு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால இப்ப என்ன எடுத்தீங்கன்னா ஐயர், இல்ல ஐயங்கார் அந்த மாதிரி ஏதாவது போட்டுப்பாங்க, சாஸ்திரி இந்த மாதிரி ஏதாவது போட்டுப்பாங்க. அதுதான் சர்நேம். அந்த சர்நேமை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா நேரோ டவுன் பண்ணிட்டாங்க. இந்தந்த சர்நேம்லாம் இருந்துச்சுன்னா இவங்க இந்த மாதிரி ரிட்டர்ன் பாலிசியில பண்றாங்க, தகுடுத்தம் பண்றாங்க அப்படிங்கிறத. இது எல்லாமே என்ன காரணம்? தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு அமெரிக்கால தான் ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்வதாக காண்பித்து கொண்டு, ஆனால் அது மாதிரி வாழாமல் இருந்து கொண்டு டாலரை சேர்க்கிற பேர் வழி அப்படிங்கிற போதால இந்தியாவிற்கு தலைகுனிவு ஏற்படுத்தி உள்ளார்கள் இந்த கூட்டம். தயவு செஞ்சு புரிஞ்சு, இது எல்லாமே இந்த H1B விசால போனவங்க தான். அதுக்கப்புறம் அவங்க வந்து கிரீன் கார்டு வாங்குறாங்க, அதுக்கப்புறம் அது இது சரி, இது ஒரு பக்கம். இது இரண்டாவது கொடும் செயலாக பார்க்கப்படுகிறது. மூன்றாவதா இன்னொரு பிரச்சனை ஒண்ணு செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, தாங்க வேலை செய்யறவங்க, இப்ப ஏ கம்பெனில ஒருத்தர் வேலை செய்யறார், அதுல இருக்கிற மேலதிகாரிக்கு மேலதிகாரி, இந்த எம்ப்ளாயி இருக்காருங்களா வேலை செய்யறவர், அவர் வந்து அந்த மேலதிகாரியை அடிக்கடி அவரோட தொடர்பு ஏற்படுத்தி அவர்கிட்ட பேசி, சார் என்னை எப்படியாவது வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பிடுங்க, உங்களுக்கு வேணா நான் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. என்ன பணம் தான், லஞ்சம் தான், பெருசா பேசுவாங்க. அரசாங்க ஊழியர்கள் லஞ்சம் வாங்குகிறார்கள், லஞ்சம் கொடுக்கிறார்களா, லஞ்சம் கொடுக்கப்பட்டு பலர் அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டார். தகுதி இருக்கோ தகுதி இல்லையோ அங்க போயிடுவாங்க. அங்க போயிட்டாங்கன்னா நீ எப்படி இருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம் ஒன்றும், ஏன்னா கூட இருக்கிறவங்க சொல்லி தருவாங்க, எப்படியாவது உங்களை காப்பாத்திடுவாங்க. அந்த மாதிரி நடந்துட்டு இதனால என்ன பிரச்சனை, அமெரிக்கா போனா டௌரி நிறைய கிடைக்கும். 1 லட்சம் ரூபாய் டௌரினா 10 லட்சம் கிடைக்கும். 1 கிலோகிராம் உங்களுக்கு கோல்டு பெண் வீட்டார் கொடுக்குறாங்கன்னா 10 கிலோகிராம் இல்லை 5 கிலோகிராம் கோல்டு கிடைக்கும். அதை தவிர வீடு, காரு, இந்த சொகுசு வாழ்க்கை தான் கனவாக நினைச்சு இந்த மாதிரி தகாத செயல்களை பலர் ஈடுபட்டதாக அப்பயே இந்த தகவல்கள்லாம் வந்துச்சு. இப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடுச்சு. இப்ப அது ரொம்ப அளவுக்கு கிடையாது, அது வேற விஷயம். ஆனால் நடந்தது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை, இதை மறுக்கவே முடியாது. சரி, இது மூணாவது பாயிண்ட் ஆச்சுங்களா. இதுக்கப்புறமா எல்லாரும் சொல்றாங்கல்ல, இப்ப அதாவது இன்னைக்கு வந்து பிரச்சனை பூதாகரமாக வெடித்து வரும்போது இன்னும் பல பேர் மனநிலைமையில அதை ஏத்துக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. அமெரிக்கா வந்து ஒரு டேஞ்சரஸ் நாடு. இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு இருந்தாலும் துரத்தி விட்டுற போறாங்க. இன்னைக்கு ஏதோ தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வந்தா நாம செஞ்ச கடுமையான உழைப்புக்கான ஊதியம் எல்லாத்தையும் நம்ம திருப்பி எடுத்துக்கிட்டு வரலாம். அதை மிஸ் பண்ணோம்னா நம்ம அகதிகள் மாதிரி திரும்பி வரணும். யுகாண்டா எக்ஸாம்பிள் இருக்கு. அதை தவிர பர்மா போன்ற பல எக்ஸாம்பிள்கள் உதாரணங்கள் நமக்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னும் பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, இந்தியர்கள் இல்லைன்னா அமெரிக்காவே படுத்துரும், அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியடையும், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியினுடைய இதுவே அங்க படுத்துரும், அது எல்லாமே கிரிப்பிள் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆகலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. அது எல்லாமே திருப்பி நான் சொல்றேன், தற்காலிகமாக ஒரு இது வரும், செட்பேக் கண்டிப்பா வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களுக்கு ஒரு பாதிப்பு தற்காலிகமா வரும். ஆனா அவங்க அதுல இருந்து மீண்டு எழுந்துருவாங்க. ஏன்னா அது அவங்க நாட்டினுடைய பிரச்சனை, அவங்க நாட்டு மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அது. அதனால அவங்க எப்படியாவது அதை மீட்டெடுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. இவங்களை தான் நம்பி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. அதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. அதை மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி இவங்க நினைச்சுக்கிட்டு இதே மாதிரி இருக்கு, நம்ம சொல்றதுக்குன்னு நம்ம மேலேயே திருப்பி குற்றம் சாட்டிக்கிட்டு நம்ம மேலேயே குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தன்னுடைய உண்மையான நிலையை உணராம இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லலை. இப்ப சசி தரூர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பாருங்க. ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அவர் இந்தியர்களுடைய பங்களிப்பு தன்னுடைய தாய்நாட்டுக்கு எந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காரு. அவர் பாருங்க, not one Indian American living in US has lobbied US for the country of their origin. பாரத நாட்டுக்காக எந்த பாரத குடிமகனும் அமெரிக்காவில் எந்த விதமான முன்னெடுப்பும் செய்யல. அதாவது லாபிங்னா மற்ற ஒரு கம்யூனிட்டியோ ஒரு அரசாங்கத்தையோ ஒரு அரசியல்வாதியோ அவங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி இந்தியாவிற்கு எதிராக இந்த மாதிரி எல்லாம் செயல்படுறாங்க, அதுக்கு நீங்க குரல் கொடுங்க அப்படின்றது செய்யவே இல்லை அப்படின்னு சசி தரூர் குற்றம் சாட்டியிருக்கார். சரி, என்ன மாதிரி இருக்கு? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். இப்ப ரெண்டு உதாரணத்தை நான் உங்ககிட்ட வைக்கிறேன். அக்டோபர் 7ஆம் தேதி 2023 இஸ்ரேல் நாட்டினர் தங்களுடைய ஒரு விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது மியூசிக்லாம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து ஹமாஸ் பலஸ்தீனியன்ல இருந்து காசாவிலிருந்து தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதல் நடத்தின 24 மணி நேரத்துக்குள்ள பல பேர் இஸ்ரேலியர் கொல்லப்பட்டார்கள், பிணை கைதிகளாக எடுத்துக்கிட்டாங்க, குழந்தைகளை கடத்திக்கிட்டு போனாங்க. இது எல்லாமே நடந்தது இஸ்ரேல் நாட்டினரை ஹமாஸ் அந்த மாதிரி கொண்டு போனாங்கன்றது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச வந்ததுதான். ஆனா 24 மணி நேரத்துல முழு அமெரிக்காவிலும் எல்லா கம்பெனிகளிலும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்க கம்பெனிகள் எல்லாருமே மற்றும் பல அமெரிக்க மக்கள், அரசியல்வாதிகள், அதாவது பார்ட்டி அஃபிலியேஷன் இல்லாமே, வெதர் டெமோக்ராட்டிக்கா இருக்கட்டும் ரிப்பப்ளிக்கா இருக்கட்டும், எல்லாருமே கடுமையான கண்டனம் தெரிவித்தார், குரல் எழுப்பினார், போராட்டம் நடத்தினார்கள். காசாவுக்கு எதிராக, ஹமாஸுக்கு எதிராக, யூதர்களுக்கு ஆதரவாக நடத்தி காண்பித்தார்கள்.
இது உண்மை, இதை நம்ம மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு யூதர்களுடைய பவர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு, தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வரும். சரி, இது ஒரு பக்கம். அதே மாதிரி ஜார்ஜ் ஃபிளாய்டு ஒரு கருப்பினமான, அவரை வந்து வெள்ளை இனத்தை சேர்ந்த போலீஸ்காரர்கள் மண்டியிட வைத்து அராஜகத்தை நடத்தினாங்க. கொதித்து எழுந்தது ஆப்பிரிக்க நாடுகள் அனைத்தும், ஆப்பிரிக்க மக்கள் அனைவரும். ஏன் இந்தியா கூட அதுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. இந்தியா மேல எந்த தப்பும் கிடையாது, ஆனாலும் கண்டனம் இந்தியா தானும் வேற வழி இல்லாம கண்டனம் தெரிவிச்சு. ஸோ இங்கேயும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த கருப்பு இன மக்களுடைய ஆளுமை, அந்த பவர், அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அமெரிக்காவையே ஒரு ஆட்டு ஆட்டுச்சு. ஆனா இங்க வந்து 26/11 மும்பை தாக்குதல் தாஜ் ஹோட்டல்ல நடந்தது. அதுக்கப்புறம் வந்து புல்வாமா நடந்தது. இப்ப சமீபத்துல பெஹல்காம்ல 26 அப்பாவி மக்கள் அவர்களுடைய மதத்தை என்னவென்று கேட்டு கொல்லப்பட்டார்கள். இதெல்லாம் நடந்தது. இந்தியர்கள் யாரும் குரல் கொடுக்கவில்லை. இந்தியர்கள் அங்க போய் வாழ்ந்துகிட்டு இருக்கிற அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸையும் அவங்க ஏற்படுத்தவில்லை, எந்த விதமான தாக்கத்தையும் அவர்களால ஏற்படுத்த முடியல, அதற்கான முனைப்பும் காட்டவில்லை. படு கேவலமான ஒரு நிகழ்வு இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு எதுவுமே பண்ணல. இதைத்தான் கம்பேர் பண்ணி சசி தரூர் சொல்றாரு, இவங்க என்ன பேசுறாங்க இன்னைக்கு பெருசா, நாங்க இந்திய வாழ் அமெரிக்க வாழ் இந்தியர்கள் எங்களுக்கு அரசு துரோகம் செஞ்சிருச்சு, கைவிட்டுட்டாங்க, அது இது பேசுறாங்க, பதிவுகள்லாம் போடுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது எல்லாமே காங்கிரசினுடைய ஐடி விங்லேருந்து வரக்கூடிய பதிவுகள். ஆனா இருந்தாலும் சசி தரூர் அதை சுட்டி காமித்து கடுமையாக சாடியுள்ளார். அதுதான் முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு. அப்பேற்பட்ட இந்தியர்கள் தான் இப்ப இருக்கிறவங்க. ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறமா நீங்க என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இவங்க எல்லாமே அந்த ஒயிட் சூப்பர்மாசிஸ், அதுக்கு ஒரு ஸ்லேவ் மாதிரி அடிபணிந்தே போய் போய் பழக்கமாயிடுச்சு. 200 வருஷம் அப்படியே அடிமை, அந்த அடிமை மென்டாலிட்டி உங்களுக்கு போகலை. ஒயிட் ஸ்கின் அப்படின்னாக்க ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு கூழ கும்பிடு போட்டுக்கிட்டு அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ரைட். இதுக்கப்புறமா இன்னும் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று சேகரித்து வச்சிருக்கேன். அது என்ன அப்படின்னா, ஹைதராபாத்ல அமீர்பேட் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இந்த இடம் எதுக்கு ரொம்ப புகழ் வாய்ந்தது அப்படின்னா கோச்சிங்க்கு புகழ் வாய்ந்தது. அந்த சில கட்டடங்கள், அந்த அமீர்பேட்டில் இருக்கக்கூடிய கட்டடங்களை வந்து போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். அதனுடைய போட்டோ காமிக்கிற மாதிரி ஒரு கட்டடம் வந்து அப்படியே ஃபுல்லா advertisement, coaching class, coaching class, coaching கிளாஸ்னு பெரிய பேனர் போஸ்டர் எல்லாம் வச்சு அந்த பில்டிங்கினுடைய முகப்பு தெரியவே தெரியாது, நாலு பக்கமும் முகப்பு தெரியவே தெரியாம அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கு. என்ன மாதிரி கோச்சிங் அப்படின்னா, ஐஐடிக்கு கோச்சிங், ஐஐஎம்க்கு கோச்சிங், நீட்டுக்கு கோச்சிங். ஓகே, இதெல்லாம் ஓகே, ஒத்துக்கலாம். சரி, ஏன்னா எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாம். இதை தவிர இவங்க இன்னொரு கோச்சிங் பண்ணுவாங்க. அது என்ன அப்படின்னா GRE, graduate record exam. அது அமெரிக்க யூனிவர்சிட்டியில் போஸ்ட் கிராஜுவேஷன் ஜாயின் பண்ணுறதுக்காக கொடுக்கக்கூடிய எக்ஸாம், அது ஒன்று. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொன்று ஒன்று ஜிமேட் அப்படின்னு, கிராஜுவேட் மேனேஜ்மெண்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்னு. அது வந்து MBA படிக்கிறது, அமெரிக்க யூனிவர்சிட்டியில் MBA படிக்கிறது. இதை தவிர டோஃபில் அப்படிங்கிறதுக்கு ஒரு கோச்சிங் இருக்கும். Test of English as a foreign language அப்படின்வாங்க, அதுக்கு ஒரு கோச்சிங் இருக்கும். ஸோ இந்த கோச்சிங் கிளாஸ்ல எல்லாமே கோச்சிங்கை தவிர பல மோசடிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது அவங்களுடைய பயோடேட்டா, அதாவது என்ன சொல்லுவாங்க, அந்த கரிக்குலம் விட்டே அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை எப்படியெல்லாம் மாற்றி எழுதுனா அமெரிக்க கம்பெனிக்கு தோதா அந்த கம்பெனியில வேலை கிடைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அதை எப்படி மாற்றி அமைத்து எழுதணும், அது ஒன்று செய்வாங்க. அதுக்கப்புறம் பலவிதமான தகுடுதத்தமான இன்டர்வியூக்களை அரேஞ்ச் பண்ணுவாங்க, அதெல்லாமே செஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, கான்சுலேட்ல போய் அங்க எப்படி நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அங்க எப்படி நீங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், இந்த மாதிரி கோச்சிங் கொடுத்து எப்படியாவது அந்த H1B விசாவை வாங்கறதுக்கான வழிமுறைகளை சொல்லி கொடுக்கறது தான் இந்த கோச்சிங் கிளாஸ். உண்மையான கம்ப்யூட்டர் சயின்ஸை பத்தியோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை பத்தியோ இல்லை GRE அதை பத்தி எழுதுறதுக்கான அந்த மாதிரி எந்த விதமான கோச்சிங்கும் உண்மையாகவே நடக்கவே நடக்காது. இதுக்கு நான் உதாரணமா இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல முடியும். கோட்டா அப்படின்னு ராஜஸ்தான்ல ஒரு இடம், அதை வந்து IIT coaching village அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி பல வீடியோக்கள், பல ஆர்டிக்கல் எல்லாமே வந்துருச்சு. அங்க குறிப்பா ஒரு கிளாஸ் இருக்கு, பி அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸருடைய கோச்சிங் கிளாஸ். கிட்டத்தட்ட 4500ல இருந்து 5000 ஸ்டூடெண்ட் அந்த ஒரு கோச்சிங் கிளாஸுக்கு மட்டும் ஜாயின் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு டிமாண்ட் அதிகமானதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோச்சிங் கிளாஸ்ல சேர்றதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைப்பாங்க. நீங்க வந்து IIT படிக்கிறதுக்கே தகுதியானவர்கள் தானா, IIT entrance exam JEE படிக்க கோச்சிங் கிளாஸ்ல படிக்கிறதுக்கு தகுதியானவர்களா அப்படிங்கிறதுக்கே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. இதுல என்ன வேடிக்கைன்னா, அந்த பில ஸ்டார்ட் ஆகிற கிளாஸ் சொன்னேன் இல்லையா, அந்த ஓனர்னுடைய மகள் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு கோச்சிங் நடத்துவாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. JEEக்கு கோச்சிங் கிளாஸ், அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு கோச்சிங் அந்த பி கிளாஸ் உடைய மகள் கோச்சிங் கிளாஸ் நடத்துவாங்க. கேவலமா இல்ல நம்ம எல்லாருக்கும் பாக்குறதுக்கு? பல பேர் அந்த ப்ரெஷர் தாங்காம இறந்து போயிருக்கிறார்கள். மாணவர்கள் யங் ஏஜ்ல இருக்கிறவங்க இறந்து போயிருக்காங்க. ஸோ இதுல வந்து இன்டகிரேட்டட் கோர்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. காலேஜே அட்டன் பண்ண வேணாம், வெறும் கோச்சிங் கிளாஸ் மட்டும் அட்டன் பண்ணா போதும். அங்க அட்டண்டன்ஸ் போட்டுருவாங்க, ஒன்லி பிராக்டிகல் மட்டும் அங்க போய் செஞ்சுட்டு வந்தா போதும், தியரி எல்லாம் பேருக்கு எழுதணும். அதனாலதான் பல விதமான மாடிஃபிகேஷன்ஸ்லாம் மோடி அரசு கொண்டு வந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நீங்க கோச்சிங் கிளாஸை பத்தி இப்ப நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. சரி, கடைசியா நம்ம எந்த பாயிண்ட் வரோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ட்ரம்ப் வந்து ஒரு புல்லியிங் மாஸ்டர். கை முறுக்கி தனக்கு என்ன வேணுமோ அதை செய்யறதுக்கான ஒரு முன்னெடுப்பை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுல சிக்காத ஒரே உலகத்துல இருக்கிற ஒரே தலைவர் நம்ம பாரத பிரதமர் மோடி தான். அவரால் ட்ரம்பால பாரத பிரதமர் மோடியை எதுவுமே செய்ய முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல. அவர் ஒரு மாதிரி ஆயிட்டார். அவர் அந்த மாதிரி இருக்கு சுச்சுவேஷன். சரி, இந்த மாதிரி இருக்கும்போது இந்த H1B விசானுடைய இஷ்யூ வந்த உடனே ராகுல் காந்தி எப்படி ட்வீட் போட்டிருக்காரு அப்படிங்கறத முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. Weakest prime minister India ever had அப்படின்னு ஒரு பாரத பிரதமர் எந்த விதமான அச்சுறுத்தல்களுக்கும் எந்த விதமான அழுத்தங்களுக்கும் தலையே குனியல, வளைஞ்சே கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஆனா ராகுல் காந்தி பதிவு எப்படி போடுறாருன்னா வீக்கஸ்ட் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்காரு. சரி, இப்ப நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். இதுதான் கடைசியான முக்கியமான பாயிண்ட், கொஞ்சம் கவனமா கேளுங்க. H1B விசால அமெரிக்காவிற்கு மட்டும் சென்று இருக்கக்கூடிய இந்திய ஐடி ஊழியர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் இருக்குங்க. அவ்வளவுதான், அதுக்கு மேல இருக்காது. இந்த 15 லட்சம் பேரு இப்ப இந்தியாவை வந்து அவதூறு கூறி பயங்கரமா தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம இந்தியாவுக்கு வருவோம். இந்தியாவில் கிட்டத்தட்ட 25 கோடி மக்கள் MSME என்று சொல்லக்கூடிய medium and small scale manufacturing enterprises MSMEல வேலை செய்யறாங்க. ஓகேங்களா? இப்ப அது ஒரு பாயிண்ட். இப்ப அமெரிக்காலேருந்து பல பொருட்களை நம்ம தருவிச்சோம்னா இந்த MSMEலாம் அடிபடும், அங்க இருக்கிற வேலை வாய்ப்பு அடிபடும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த பொருளாதாரமே வீழ்ச்சி அடையும். அது ஒரு பாயிண்ட். அடுத்ததா கிட்டத்தட்ட 60ல இருந்து 70 கோடி மக்கள், இந்திய மக்கள் விவசாயத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்த விவசாயம் சார்ந்த பொருட்களான சோளம், மக்காச்சோளம், காட்டன், சோயா பீன்ஸ், அதுக்கப்புறம் எல்லாம் வந்ததுன்னா நமக்கு என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. விவசாயம் அடிபடும். அப்ப அந்த 70 கோடி மக்கள் அடிபடுவாங்க. இதை மொத்தமா பாத்தீங்கன்னா அது ஒரு 25, இது ஒரு 70, 95 கோடி மக்கள் தவிர மற்ற மக்கள் நுகர்வோர்கள், அதாவது உணவு உட்கொள்வோர்கள் வந்து இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்டை எடுத்து சாப்பிட்டாங்கன்னா அதனால வரக்கூடிய உடல் நல கோளாறுகளும் கேடுகளும் இன்னும் மோசமான விளைவுகள். நீங்க சொல்லுங்க, 15 லட்சம் மக்கள் தங்களுடைய கனவு மெய்ப்பட வேண்டும், அதற்கு இந்தியா உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது சரியா? இல்ல பாரத பிரதமர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இவங்க எல்லாரும் இந்த 140 கோடி மக்கள், அதுல குறிப்பா 25 கோடி தொழிலாளர்கள் MSMEல வேலை செய்யறவங்க, 70 கோடி மக்கள் விவசாயம் சார்ந்த தொழில இருக்கிறவங்க, மற்ற நுகர்வோர்கள், அவங்களுடைய நலன்கள் முக்கியம்னு நினைக்கிறது சரியா அப்படிங்கிறத உங்க பார்வைக்கு நான் விட்டுறேன். என்னுடைய பார்வையில பாரத பிரதமர் எடுக்கிற முடிவு தான் சரியான முடிவு. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். நீங்க உங்களுடைய கனவுக்காக போனீங்க, யாருக்கிட்டையும் எந்த பர்மிஷனும் கிடையாது.
அதனால அந்த இடத்துல சங்கடம் இருக்கு அப்படின் போது 2 வருடங்களாக பாரத பிரதமர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, திரும்பி வந்துடுங்க, உங்களை காப்பாத்திக்கங்க, நல்லது அப்படின்னு. கேட்காம நீங்க அங்கேயே இருந்தீங்கன்னா அது உங்களுடையது. நீங்க கஷ்டப்படுறீங்க, நோ டவுட். இன்னை தேதியில ட்ரம்ப்னுடைய அடாவடித்தனத்தினாலையும் அராஜகத்தினாலையும் கஷ்டப்படுகிறீர்கள், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அதனால அதற்கான அனுதாபங்கள் எங்ககிட்ட இருந்து கண்டிப்பா உண்டு. ஆனா அதை ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஏதோ எக்ஸ்ட்ராடினரியா இந்தியா எல்லாம் செஞ்சு ரெட் கார்பெட் போட்டு உங்களை வரவேற்கணும்னு எதிர்பார்த்தா அது வந்து ஒப்புதல் இல்லை. அதுல ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவருடைய நாட்டுக்கு அவர் உண்மையா உழைக்கிறார், அது வந்து உண்மை, மறுக்க முடியாது. ட்ரம்ப் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கலாம். அவரை வந்து அமெரிக்கா is for Americans அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான தவறும் என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.